இலங்கையின் மூத்த அரசியல் தலைவரும் தமிழ் மக்களின் பிரதிநிதியுமான தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஆர். சம்பந்தனின் மறைவு தொடர்பில் Tamilnaadu sivasena கட்சியின் மாநில செயற் தலைவர் சசிகுமார் தன்னுடைய இரங்கல் செய்தியினை தெரிவித்துள்ளார்.
தமிழ் தேசிய கூட்டமைப்பின் தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான ஐயா இரா சம்பந்தன் ஐயா அவர்கள் நேற்று கொழும்பில் தனியார் மருத்துவமனையில் இரவு 9 மணிக்கு உடல்நலக் குறைவால் இறந்தார், காலமானார் என்ற செய்தியை கேட்டவுடன் தமிழகத்தில் உள்ள தமிழ் ஆர்வலர்களும் தமிழ் மக்களும் மன உளைச்சலும் துன்பத்திற்கும் ஆளானோம். தன்னுடைய 91 வயது வரை இலங்கை அரசியலிலும் தமிழ் மக்கள் வாழ்விலும் மிக பெரிய சேவையை செய்தவர் ஐயா அவர்கள். ஐயா அவர்கள் மறைந்தாலும் அவருடைய சேவை தமிழ் மக்களை வழிநடத்தும் என்பது எந்தவித ஐயமும் இல்லை என்று கூறி ஐயாவுடைய ஆன்மா சாந்தியட அடைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம். Tamilnaadu sivasena கட்சியின் சார்பாக ஆழ்ந்த இரங்கலையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.